Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது மேட்டூர் அணையில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன் தாங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் புதுசாக பிடிச்ச மீன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி கேட்டாங்க. சரி கொடுங்க அப்படி சொல்லிட்டு நானும் வாங்கினேன். இது பாருங்கள், ஜிலேபி வகை மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முழுசாக இருக்குது. நடுவில் கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த குடல் போன்ற வேண்டாததெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்படியே முழு மீனாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ தான் மொதல் தடவை இந்த மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். எப்பயும் கட் பண்ணி கட்லா ரோகு இப்படி தான் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வருவார். இப்போ வந்து நிறையா வந்து மீன் வந்து புதுசாக ஆற்றுல பிடிச்சதுனால புது மீனாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கினாங்க. அதனால் நாங்களும் வாங்கினோம். இப்போ பாருங்கள், மீன் பவுடர், அது இல்லாமல் ரெண்டு டைப்பு மீன் வறுவல் பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு. ஏன்னா அந்த மீன் பவுடர்லேயே வந்து உப்பு இருக்கும். அதெல்லாம் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துட்டு அதை மீன் மேலே அப்ளை பண்ணிட்டேன். உள்ளேயும் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மூணு தடவை மீனை வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஆனால் இது உள்ளே வந்து அந்த மசாலா தடவும் போதெல்லாம் அந்த மீன் முள் வந்து கையில் அப்படியே குத்துது. அதனால் கேர்ஃபுல்லாக தான் செய்யணும். இது அப்படியே வந்து கல் மீனுன்னு சொல்லுவோம் இல்லையா, தோசைக்கல், இண்டாலியம் தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அப்படியே போட்டு எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்களா, மசாலாலாம் தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் வச்சு பொரிக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா மசாலா ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல்லில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி மீனை வந்து வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பிரட்டி போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இத்தனைக்கும் சிம்மில் தான் வச்சுருந்தேன். நல்லா வந்து இன்னொரு ஸ்பூன் மாதிரி வச்சு ரெண்டு பக்கமும் வச்சு பிரட்டும் போதே இப்போ உடஞ்சிருச்சு. இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். அதிகமாக எண்ணெய் செலவாகாது இந்த மாதிரி கல் மீன் போடும்போது. இண்டாலி தோசைக்கல் இது, அது ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா கேக்கு மாதிரி ஸ்மூத்தாக வெந்துடும். அதனால் அதிகமாக ஆயில் வந்து தேவைப்படாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. அழகாக இருக்குது. ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முழு மீனாக போட்டேன். எல்லாமே பார்த்தீங்களா ஒரு மாதிரி நல்லா வெந்ததுனால அப்படியே பாதி பாதியாக ஆகிடுச்சு. ஓகே, அடுத்த டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.